Praise the Lord. தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த புதிய தொடர் மூலமாக உங்கள் ஒருவரையும் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. கர்த்தர் இந்த வருஷத்தில் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். நம்ம இந்த தொடரில் பார்த்திங்கன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் இறைவன் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். இயேசு கிறிஸ்து மெய்யான இறைவன் என்பது நம்மளுடைய யூகம் கிடையாது, வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்குற விஷயம். பைபிளில் வந்து நம்ம வசனங்கள் ஆதாரமாக பழைய ஏற்பாட்டிலேருந்தும் புதிய ஏற்பாட்டிலேருந்தும் நம்ம எடுத்து பார்க்க போகிறோம். நிறைய இடத்துல பார்த்திங்கன்னா இயேசு கிறிஸ்துவுடைய வருகையை குறித்து எக்ஸ்பிளிசிட்டாக மெஸ்ஸையா வருவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவர் எப்பேற்பட்ட குணமுடையவர் சொல்லப்பட்டிருக்கு. அது மாத்திரம் இல்லாமல் நிறைய ஷேடோ கேரக்டர் சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலாக இப்போ யோசேபுடைய வாழ்க்கையாகட்டும் மோசேயோட வாழ்க்கையாகட்டும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மீட்பின் செய்தியை நீங்கள் பார்க்கலாம். எப்படி இயேசு கிறிஸ்து மனுஷனை பாவத்துலேருந்து காப்பாற்றினாங்களோ அதே மாதிரி நீங்கள் மீட்பின் செய்தியை நீங்கள் மோசஸ்ட்டை பார்க்கலாம். யோசேப் வந்து அவர் குடும்பத்தை காப்பாற்றினார், அதே நீங்கள் பார்க்கலாம். அப்போ இதே மாதிரி நிறைய ஷேடோவாகவும் பார்த்திங்கன்னா நிழலாக சொல்லப்பட்டிருக்கு. எப்படி மெஸ்ஸையா இருப்பாருங்கிற விஷயத்த பழைய ஏற்பாடின் கேரக்டர்ஸ் மூலமாக அந்த தீர்க்கதரிசனர்கள் அந்த தீர்க்கதரிசிகள் மூலமாக சொல்லப்பட்டிருக்கு. இதுதான் பைபிள் சொல்கிற விஷயங்கள் ஆக்சுவலாக. அப்போ இன்றைக்கி வந்து நம்ம இயேசு கிறிஸ்து தான் தெய்வம் என்பதை நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா உண்மையான இறைவனை தெரிந்து கொள்வது ஒவ்வொரு மனிதனுக்கும் கொடுக்கப்பட்ட ஒரு தேவ ஞானம் கொடுத்துருக்காங்க, ஆண்டவர் பைபிள் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு மனுஷனும் பார்த்தீங்கன்னா உண்மையான இறைவன் யார் என்பது தெரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு இதுதான் லாஜிக்கலாக இருக்குது, எனக்கு இதுதான் சரியாக படுதுன்னு நினச்சிங்கன்னா அது உங்களுடைய இறைவனாக இருக்க முடியும் தவிர நீங்கள் உண்மையான இறைவன் யார் என்பதை தெரிந்து கொள்ள முடியவே முடியாது. உங்களுடைய இருதயத்துக்கும் உங்களுடைய சிந்தனைக்கும் அப்பாற்பட்டவர் தான் இறைவன். இட்லி சுடும்போது நமக்கே நம்ம இந்த இந்த உலகத்தில் சாப்பிட்றோம், இந்த உலகத்தை காரியங்கள் செய்கிறோம், நமக்கே பார்த்திங்கன்னா சில விஷயம் லாஜிக்கலாக தோணப்படும். ஆனால் பார்த்திங்கன்னா அதை விட ஒரு பெரிய விஷயத்தை பார்க்கும்போது, ஓ இது இப்படிலாம் இட்லி சுடலாமா, நான் வந்து இத்தனை நாளாக இட்லி குப்பரில் தான் போட்டேன், நீங்கள் மிஷின்லாம் கொண்டு வந்து இட்லியை ஈஸியாக ஸ்டீம் பண்ணி குக் பண்ணிடுறீங்களே அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிப்போம் ஒரு மிஷினை பார்த்தோம்னா. அப்போது நமக்கு உள்ள அறிவை வச்சு நம்ம இறைவனை யாரும் பார்க்கக்கூடாது. இறைவன் அவர் எப்படி இருக்கார் என்பதை நம்ம வணங்குவது தான் சரியான மார்க்கம், அதான் சரியான மதமும் கூட. சரி, நம்ம ஆதியாகமம் புஸ்தகத்தில் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் வாசிப்போம். வேதம் சொல்லுது, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ சிருஷ்டிப்பு என்பது இறைவன் செய்கின்ற விஷயம். ஆக்சுவலாக அவர் தான் உலகத்தின் நீதியை கொண்டு வராரு. உலகத்தில் உள்ள ஃபோர்ஸஸ், கிராவிடேஷனல் ஃபோர்ஸஸ்லேருந்து எல்லா ஃபிசிக்ஸு எல்லாத்தையும் ஆண்டவர் பார்த்திங்கன்னா இந்த உலகத்துக்கும் இந்த அண்டத்துக்கும் சூட்டுறாரு. ஆக்சுவலாக அவர் சொல்ல சொல்ல எல்லா வானங்களில் வானங்களில் எல்லா நட்சத்திரங்களும் எல்லாம் நிற்கப்படுது, பூமி தொங்குது. ஆக்சுவலாக இதெல்லாம் தேவன் ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தா சொல்லும்போது சொல்லப்பட்டிருக்கு. இதே தேவன் பார்த்திங்கன்னா ஒன்றாம் அதிகாரத்தில் இருபத்தாறாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு. பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியையும் மனுஷனை உண்டோ உண்டாக்குவோமாக, அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமியின் மேல் ஊறும் சகல பிராணிகளையும் ஆளக்கடவார்கள் என்றால் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த வசனத்தை பார்க்கும்போது தேவன் சொல்லுவாங்க, மனுஷனை உருவாக்கும் போது, இந்த உலகத்தை உண்டாக்கும் போது, வானத்தை உண்டாக்கும் போது, பூமியை உண்டாக்கும் போது என்னுடைய சாயலை உருவாக்குவேன்னு சொல்லவே இல்லை. அவர் உருவாக்குறார், தன்னை சிருஷ்டிகர்த்தராக அவர் வந்து சிருஷ்டிகளை உருவாக்குறாரு. ஆனால் மனுஷனை உருவாக்கும் போது பார்த்தீங்கன்னா அவர் தன்னுடைய சாயலை உருவாக்குறதா சொல்லப்பட்டிருக்கு. ஒரு சில பேர் யோசிப்போம், ஒருவேளை ஸ்பிரிச்சுவல் சாயலாக இருக்கலாம், அவர் வந்து அவருடைய ஸ்பிரிச்சுவல் குணங்கள், நம்மளுடைய ஆத்மா ரீதி, இப்போ நம்ம நம்ம ஆவிக்கு சில குணங்கள் உண்டு, அன்பாக இருக்கிறது, பாசமாக இருக்கிறது, யோசிக்கிறது, சுய புத்தி இருக்குது, சுய ஞானம் உண்டு. அப்போ இதெல்லாம் ஒரு ஸ்பிரிச்சுவலாக ஆண்டு கொடுத்துருப்பாங்க. தமது சாயல் சொல்லும் போது இதெல்லாம் சூட்டப்பட்டிருக்கலாம்னு சில பேர் சொல்லலாம். ஆனால் வேதம் தெளிவாக சொல்லுது, நமது சாயலாகமாக ஆணும் பெண்ணுமா உருவாக்க சொல்லும்போது அவர் எப்படி இருக்கிறாரோ அப்படி அவனை உருவாக்குறார். அப்போ அவருக்கு ஒரு உருவம் கொடுக்கப்பட்டிருக்கு. தேவன் பார்த்தீங்கன்னா அவர் மனிதனை போல காணப்படுறாரு. ஒரு மனுஷனுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இது எப்படி ஒரு மனுஷன் வந்து தலை, காலு, இது இதில் ஏதாவது ஒரு ஸ்டெப்பு, ஏதாவது ஒன்று மூக்கில் இருக்கிற இடத்துல காது இருந்தாலோ, காது இருந்த இடத்துல வாய் இருந்தாலோ இந்த மனுஷனால் ஃபங்க்ஷனே பண்ண முடியாது. அப்போ யோசிச்சு பாருங்க, தேவன் சொல்கிறாங்க என்னுடைய சாயலை உருவாக்குன்னு சொல்லும்போது அவர் ஒரு சாயலில் இருக்கிறாரு, அந்த சாயலை நம்மளை உருவாக்குறாரு. அவர் சொல்லும்போது சொல்றது நாம் நமது சாயல் சொல்கிறார் தவிர என்னுடைய சாயல்னு சொல்லவே இல்லை. அப்போ பைபிளில் வந்து இது ஆரம்பத்திலே வந்து எல்லாரும் சொல்லுவாங்க, இது வந்து திருத்துவத்தின் அடையாளமாக இருக்கிற வசனங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இங்கே சொல்ல சொல்ல சொல்லும்போது ஆமாம், இருபத்தி ஏழாம் வசனம் சொல்லுது, தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார், அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார், ஆணும் பெண்ணுமாகவே அவர்களை சிருஷ்டித்தார் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது, தேவன் மனுஷனை இந்த புரோட்டோ புரோட்டோடைப் ஆதாம் அப்படிங்கிற ஒரு புரோட்டோடைப் உருவாக்கும் போது ஒரிஜினல் தன்னை தன்னை போலவே ஒரு புரோட்டோடைப்பை உருவாக்குறார் ஆக்சுவலாக. ஆனால் அவனுக்கு இறைவனுடைய குணங்களையும் கொடுக்குறார். அந்த மனுஷனுக்கு நன்மை தீமை அறியத்தக்க விஷயங்கள் தெரியாத அவனுக்கு, ஆனால் எல்லாத்தையும் அவன் சகலத்தையும் அனுபவிக்கலாம். அவன் மிருக ஜீவன் எல்லாத்தையும் பார்த்துக்கணும், மச்சங்களை பார்த்துக்கலாம், எல்லாத்தையும் ஆளக்கடவுது. ஆனாலும் ஒரு சில விஷயங்களை செய்யணுங்கிற விஷயத்தை ஆண்டவர் வந்து அந்த மனுஷன் சொல்லியிருப்பாங்க. இதுதான் நம்மளுடைய தேவன், இது இப்படி தான் ஆரம்பிக்கார் ஆக்சுவலாக. அப்போ இந்த இடத்துல எலோஹிம் சொல்லும்போது, இந்த இடத்துல முதல்ல பார்க்கும்போது தேவன் சொல்லுவாங்க, எலோஹிம் சொல்லும்போது நாம் உருவாக்குவோம் அப்படிம்பாங்க ஆக்சுவலாக. அப்போ ஏ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லுவாங்க, இது ஒருவேளை திருத்தவத்தின் ஒரு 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 கூறு கூட இருக்கலாம். அதில் வந்து திரு திருத்தவத்தின் வேறு பார்த்தீங்கன்னா இதில் தான் காணப்படுது. ஏன் ஆண்டவர் வந்து தம் நமது சாயலாக சொன்னாங்க, அவர் என் சாயல்னு சொல்லலாம். இது வந்து ஒரு ஒரு ராஜா சொல்கிற மாதிரி கிடையாது. இப்போ சில பேர் நம்ம நம்ம ஒரு ஒரு வீணா ஒரு ஒரு மரியாதை கொடுப்போம், நாங்கள் வாரோம், நாங்கள் நாங்கள் வந்துட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் வாரோம், நாம வந்துட்டு இருக்கும்போது கொலோக்கியல் லாங்குவேஜில் நம்ம சொல்லுவோம், இது மாதிரி நான் வாரேன் மரியாதைக்கு சொல்லுவோம். இது இறைவன் அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்டஸ்லேயோ ஒரு சென்டென்ஸில் பயன்படுத்தலை. அவர் தெளிவாக நம்மை போல உருவாக்குவோம் அப்படிங்கிறாரு. அப்போ நம்மை போல உருவாக்குன்னு சொல்லும்போது அவர் ஒரு சாயல் இருக்கிறாரு, அந்த சாயலாகவே மனுஷனை உருவாக்குறாரு. அவருக்கும் ரெண்டு கை இருக்கலாம், கழுத்து இருக்கலாம், இதெல்லாம் இருக்குது ஆக்சுவலாக. அதையே ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டிக்கிறார். இதுதான் நம்மளுடைய தேவனுடைய படைப்பு ஆக்சுவலாக. இதுதான் பைபிள் தேவன் சொல்றாரு, நமது சாயலே நான் உருவாக்குவோம் அப்படிங்கிறார் ஆக்சுவலாக. இதுதான் தேவன் சொல்றாங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நீதிமொழிகள் புஸ்தகத்தில் எட்டாம் அதிகாரம் வாசிக்கிறேன். நீதிமொழிகள் புஸ்தகம் எட்டாம் அதிகாரத்தில் இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி ஒன்பது அது சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தர் தமது கிரியைகளுக்கு முன் பூர்வ முதல் என்னை தமது வழியின் ஆதியாய் கொண்டிருந்தார். பூமி உண்டாகும் முன்னும் ஆதி முதற்கொண்டும் அனாதியாய் நான் அபிஷேகம் பண்ணப்பட்டேன். ஆழங்களும் ஜலம் புரண்டு வரும் ஊற்றுகளும் உண்டாக்கும் முன்னே நான் ஜனிப்பிக்கப்பட்டேன். மலைகள் நிலை பெறுவதற்கு முன்னும் குன்றுகள் உண்டாவதற்கு முன்னும் அவர் பூமியையும் அதன் வெளிகளையும் பூமியில் உள்ள மண்ணின் திரள்களையும் உண்டாக்கும் முன்னும் நான் ஜெனிப்பிக்கப்பட்டேன். அவர் வானங்களை படைக்கையில் அங்கே நான் அங்கே இருந்தேன். அவர் வானங்களை படைக்கையில் நான் அங்கே இருந்தேன். அவர் சமுத்திர விலாசத்தை வட்டணிக்கையிலும் உயரத்தில் மேகங்களை ஸ்தாபித்து சமுத்திரத்தின் ஊற்றுகளை அழைத்து வைக்கையிலும் சமுத்திர ஜலம் தன் கரையை விட்டு மீறாதபடிக்கு அதற்கு எல்லையை கட்டளையிட்டு பூமியின் அஸ்திபாரங்களை நிலைப்படுத்துகையிலும் நான் அவர் அருகே செல்ல பிள்ளையாய் இருந்தேன். நித்தம் அவருடைய மனமகிழ்ச்சியாய் இருந்து எப்பொழுதும் அவர் சமூகத்தில் களி கூர்ந்தேன் அப்படின்னு ஒரு வசனம் பார்த்தீங்கன்னா நீதிமொழிகள் புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வசனம் சாலமோன் தீர்க்கதரிசி எழுதுனாங்க. ஆக்சுவலாக சாலமோன் தீர்க்கதரிசி சொல்லக்கூடாது. சாலமோன் ஒரு ஞானவான், அவர் ராஜா. அவர் தீர்க்கதரிசியாக எந்த இடத்துலையும் காணப்படலை. ஆனால் தேவன் பார்த்தீங்கன்னா அவர் ஞானத்திலே சிறந்த மனுஷனாக வாழ்ந்தார். ஏன்னா தேவன் அவருக்கு அந்த அபிஷேகம் பண்ணினார். அவர் எழுதியிருக்கிறாரு இந்த இடத்துல, இந்த உலகம் உண்டாவது முன்பதாகவே நான் செல்ல பிள்ளையாக இருந்தேன்னு சொல்லப்பட்டிருக்கு. இது நிச்சயமாக சோலமோன் கிடையாது. ஏன்னா சோலமோன் வந்து தாவீதுடைய மகன். தாவீது பிறந்ததுக்கு அப்புறம் அவர் பிறந்தவர், அப்புறம் மரித்து போனார் அவர் வந்து. அப்போ நிச்சயமாக அவரை குறித்து சொல்லப்படலை, தாவீதை குறித்து சொல்லப்படலை. ஏன்னா தாவீதும் இந்த உலகம் உருவாதுக்கு அப்புறம் தான் வந்தவர். ஆக்சுவலாக அவரும் ஆதாம், ஆபிரகாம், நோவா, மீன் ஆபிரகாம் மூலமாக பையன் யாக்கோப் மூலம் வந்தவர் தான் தாவீது ராஜாவும் கூட. அப்போ இந்த வசனம் மெஸ்ஸையாவுடைய பிறப்பை குறித்து சொல்ல காணப்படுது. அவர் எப்பேற்பட்டவர், அவர் எப்போ பிறந்தார் அப்படிங்கிற விஷயம் காணப்படுது. ஆக்சுவலாக நம்மளை பொறுத்த வரைக்கும் மெஸ்ஸையா என்பது பார்த்திங்கன்னா இந்த உலகத்துக்கு மனுஷன் பாவத்தை காப்பாற்ற வந்தவர் என்பது நமக்கு வேதத்தை நம்ம பார்ப்போம். அதே மெஸ்ஸையா சொல்லப்பட்டிருக்கு, அவர் இந்த பூமி அனைத்து உருவாகிறதுக்கு முன்பதாகவே அவர் செல்ல பிள்ளையாக காணப்பட்டார் அப்படின்னு சொல்லி. அப்போ செல்ல பிள்ளை சொல்லும்போது நீங்கள் வந்து இம்மீடியட்டாக அப்போ அவர் தேவன், இவர் குழந்தை அப்படின்னு நீங்கள் எடுக்க எடுக்க அவசியம் இல்லை. மனுஷனுக்கு புரியத்தக்க வார்த்தைகள் தான் பைபிளில் சொல்லப்பட முடியும்.
அவர் அவர் செல்ல பிள்ளைன்னு சொல்ல விட அவர் ஏ தேவனுடைய குமாரன் என்று வேதம் சொல்லுது. ஆக்சுவலாக தேவனுடைய குமாரன் சொல்லும்போது இப்போ கடவுளுடைய பிள்ளையான்னு கேட்டீங்கன்னா அது அப்படி நீங்கள் எடுத்துக்கிட முடியாது. அது பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி, இந்த மூணு பேரும் பார்த்தீங்கன்னா ஒரே இறைவனாக மூன்று நபர்களாக பைபிளை நமக்கு வெளிப்படுத்தியிருக்காங்க. நீங்கள் கேட்கலாம், இது இது நீங்கள் சொல்லலையான்னு சொல்லி. நான் சொல்லலை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆபிரகாம்கிட்ட ஆண்டவர் வந்து தான் யார் என்பதை கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆண்டவர் கொண்டு வந்துட்டு இருந்தார். இந்த உலகம் அனைத்து மக்களும் பார்த்தீங்கன்னா ஆபிரகாமை தான் தன்னுடைய, நான் ஆபிரகாமின் மார்க்கத்தை பின்பற்றுறோம்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறோம். ஆபிரகாம் யாரை பின்பற்றினா தான் நீங்கள் முதல்ல பார்க்கணும். ஆபிரகாம் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு தேசத்தில் வாழும்போது இறைவன் அவர்கிட்ட பேசுகிறாரு, அதை நம்பி விசுவாசம் கொண்டு அவர் கானான் தேசத்துக்கு வராரு. அந்த ஆபிரகாம் பார்த்தீங்கன்னா அநேக தடவை தேவனோடு முகமுகமாக பேசினார். நம்ம அந்த வா வார்த்தைகள்லாம் நம்ம ஆதியாகமத்தை பார்க்க தான் போகிறோம். ஆபிரகாம் பற்றி பேசும்போது நம்ம பார்த்துக்கலாம். அப்போ என்ன பார்த்தீங்கன்னா தேவன் இயேசு கிறிஸ்துவின் மெஸ்ஸையாவை வந்து இந்த இந்த ப்ராவர்ப்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கிறிஸ்துவுக்கு முன் ஆயிரத்தி முப்பது, ஆயிரத்தி பத்துலேருந்து ஆயிரத்தி முப்பதுல தான் நான் நினைக்கிறேன் சோலமோன் வாழ்ந்தார். கிட்டத்தட்ட இப்போ இயேசு வருவதற்கு ஆயிரம் வருடத்துக்கு முன்பதாக சோலமோன் சொல்றாரு, இந்த இயேசு, இந்த மெஸ்ஸாயா எப்பேற்பட்டவர் அப்படிங்கிறவர் தான் சொல்லப்படுது. எப்பேற்பட்டவர்ங்கிற விஷயத்தை நமக்கு கற்றுக் கொடுத்துட்டு வராங்க. அதே மாதிரி நீங்கள் யோவான் புஸ்தகத்தில் ஒன்றாம் அதிகாரம் நாம் ஒன்றாம் வசனம் வாச்சோன்னா அதில் சொல்லப்பட்டிருக்கு, தேவன் ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார், சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதென்றும் அவரே அல்லாமல் உண்டாகவில்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ முதல்ல பார்த்தோம் ஆதியாகமம் புஸ்தகத்துல ஒன்றாம் அதிகாரத்துல ஒன்றாம் வசனத்துல தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார் பார்த்தோம். அதே மாதிரி தேவன் சிருஷ்டிக்கும் படைப்புக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மனுஷனை உருவாக்கும் போது நமது சாயலை உருவாக்கும் அப்படிங்கிறாரு. அப்போ நமதுன்னு சொல்றாரு. அது மாத்திரம் இல்லாமல் தன்னுடைய சாயலையை மனுஷனுக்கு கொடுக்குறாரு. அப்போ நிச்சயமாக தேவனும் இதே சாயலை காணப்படுகிறார் என்பதுதான் உண்மை. ஏன்னா அப்படிதான் மனுஷன் பார்க்க முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா நீதிமொழிகள் புஸ்தகத்தில் பார்த்தோம், இந்த உலகம் உருவாவதற்கு முன்பதாகவே இவர் காணப்படுறார். இப்போ பார்க்கும் அந்த வார்த்தை சொல்லுது, ஆதியிலே தேவன் வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது சொல்லப்பட்டிருக்கு. அப்போ யோசிச்சு பாருங்க, இந்த மெஸ்ஸையாவை தான் நம்ம வந்து தேவன் சொல்றோம். ஏன்னா இவர் படைப்புக்கு முன்பதாகவே இருக்கிறவர் தான் இந்த தேவன். படைப்புக்கு முன்பதாக யாரும் கிடையாது, இறைவன் மாத்திரம்தான் உண்டு. படைப்புல தான் பார்த்தீங்கன்னா தூதர்கள் உட்பட எல்லாரும் ஆண்டவர் ஆண்டவர் படைக்கிறார். ஏன்னா வானங்கள் பூமி எல்லாம் அப்பதான் வருது. நமக்கு தூதர்கள் எப்போ படைச்ச ஆண்டவர் சொல்லலை. ஆனால் படைப்புக்கு அப்புறம் தான் எல்லாம் வருது. ஏன்னா அவர்களும் படைப்புகள் தான். படைத்தவர் ஒருத்தர் தான் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்பதாக இருக்கிறார் ஆக்சுவலாக. அப்போ இயேசு கிறிஸ்து மெஸ்ஸையா என்பவர் இந்த பூமி அனைத்துக்கு முன்பதாக இருக்கிறாரு, தேவனோட இருக்கிறாரு, அவர் வார்த்தையா இருக்கிறாரு, அவர்தான், அவர் மூலமாக தான் எல்லாம் உண்டாயிற்று, அவர் இல்லாமல் எதுவும் உண்டாக்கப்படவில்லை என்பது வேதம் நமக்கு தெளிவாக சொல்லி தருது. அப்போ சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதென்றும் அவரே அல்லாமல் உண்டாகவில்லை. அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷனுக்கு ஒளியா என்று சொல்லப்பட்டிருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க. மனுஷனை ஆண்டவர் படைக்கும் போது மண்ணில் உருவாக்கி ஒரு ஜீவ ஆத்மாவை நாசுல ஊதுறார். இதான் நீங்க வாசிக்கலாம் ஆக்சுவலா ஆதியாகம புஸ்தகத்துல. அப்போ ஊதும் போது வருகிற ஜீவ ஆத்மா தான் பார்த்தீங்கன்னா பைபிள் சொல்றது, அந்த வார்த்தையாக இருக்கிற தேவன் அவருக்குள் ஜீவன் காணப்படுது. அந்த ஜீவன் தான் மனுஷனுக்கு தேவைப்படுது. அப்போ அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியா இருந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஆதாம் பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவின் ஒளியை கொண்டுதான் அவர் இந்த உலகத்திலே வாழ்ந்தார். அந்த ஆத்மா ஜீவ ஆத்மா அதுக்கு ஒரே காரணம், தேவன் அவருடைய சுவாசத்தை ஊதும் போது, அந்த வார்த்தையை ஊதும் போது அந்த ஆத்மா ஜீவ ஆத்மாவாக மாறுகிறது. அந்த ஜீவ ஆத்மாவாக இந்த மனுஷனுக்கு பாவங்கிற விஷயம் வரும்போது ஆண்டவர் அவனுடைய மகிமையை எடுக்கிறார். ஆக்சுவலா இப்ப மனுஷனுக்கு அதே ஜீவன் தேவைப்படுது. அதற்காக தான் தேவன் இயேசு கிறிஸ்து உலகத்துக்கு மறுபடியும் மறுபடியும் மனுஷனாக வந்து தன்னுடைய ஜீவன் கொடுத்தாங்க. அந்த ஜீவனை தான் ஆதாம் இழந்தான். அதே ஜீவனை இயேசு கிறிஸ்து நமக்கு அவருடைய மரித்து நமக்கு காட்டுறார். ஆக்சுவலா நீங்க பைபிள்ல பாத்தீங்கன்னா முதல் ரெண்டு அதிகாரம், பைபிள்ல இருக்கிற முதல் புஸ்தகத்துல முதல் ரெண்டு அதிகாரம், அதே மாதிரி கடைசி புஸ்தகத்தில் இருக்கிற கடைசி ரெண்டு அதிகாரம் பார்த்தீங்கன்னா ஒரு சில காரியங்களை சொல்லும். முதல் ரெண்டு அதிகாரம் பார்த்தீங்கன்னா பாவத்துக்கு முன்பதாக மனுஷன் எப்படி வாழ்ந்தான்னு சொல்லப்பட்டிருக்கும். கடைசி ரெண்டு அதிகாரம் பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவால் மீட்கப்பட்டவன் அப்படி இப்போ மரித்ததுக்கு அப்புறம் எப்படி வாழ்வாங்க சொல்லப்பட்டிருக்கும். நடுவில் இருக்கிற எல்லாம் பார்த்தீங்கன்னா மனுஷனுக்கும் பாவத்துக்கும் இறைவனுக்கும் நடக்கிற அந்த போராட்டத்தை நீங்கள் பார்க்கலாம் ஆக்சுவலாக. அப்போ சிம்பிளாக சொல்லணும்னா பாவத்துக்கும் ம மனுஷனுக்குள் இருக்கிற பாவத்துக்கும் தேவனுக்கும் இருக்கிற அந்த இடைவேளி, அந்த பிரச்சனையை தான் நீங்கள் வந்து முழுக்க முழுக்க மற்ற அதிகாரங்களில் பார்க்கலாம். அப்போ இயேசுக்குள் தான் ஜீவன் இருந்தது. அந்த ஜீவன் மனுஷனுக்கு ஒளியா இருந்தது. அந்த ஒளியை தான் ஆதாம் ஏவாள் பார்த்தீங்கன்னா பாவம் செய்யும் போது தேவனுடைய வார்த்தையை மீறும் போது இழந்தாங்க. அதையே ம தேவன் மறுபடியும் தன் தானாகவே இந்த உலகத்துக்கு வந்து அவர் மனுஷ சாயலாக இருந்தார். அவர் மறுபடியும் தன்னை அடிமையாக அடிமையின் ரூபத்தை எடுத்தார், மனுஷன் ரூபத்தை எடுத்தார். அது மகிமையின் மனுஷன் கிடையாது. சபிக்கப்பட்ட தேவனுடைய குணத்தை இழந்த, மகிமை இழந்த ஒரு மனுஷனாக அவர் காணப்படுறாரு. அவர் மனுஷனுக்கு மறுபடியும் அந்த ஜீவன் தாராரு. அதனால தான் மனுஷனுக்கு பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவே இல்லாமல் எந்த மனுஷனும் தன்னுடைய ஆத்மால ஃபுல்ஃபில் பண்ண முடியாது. நிறை எதையும் நிறைத்து வைக்க முடியாது. அதை ஃபுல்ஃபில் சொல்றதை விட ஃபில் பண்ண முடியாது, நிறைச்சு வைக்க முடியாது. ஆக்சுவலாக கிறிஸ்து மாத்திரம்தான். நீ உங்களுடைய இருதயத்தில் யார் வேணும்னா கிறிஸ்து.
உங்களுக்கு தேவை இயேசு கிறிஸ்து. தேவன் சொல்றாங்க, நான் சமாதானத்தை கொடுப்பவன் கிடையாது, நான் சமாதானக்காரர். இன்னைக்கு எல்லாம் இஸ்லாமியர்கள் சொல்றாங்க சலாம் அலைக்கும் சலா. நீங்க நீங்க சலாம் அலைக்கும் சொல்வதனால சமாதானம் உங்களுக்கு இருப்பது சொல்றதுனால சமாதானம் ஒருத்தருக்கு வரப்போவது கிடையாது. உங்க இருதயத்துக்குள்ள அந்த சமாதானம் தேவைன்னா நீங்க சமாதானக்காரராக இருக்கிற இறைவனை நீங்க ஏற்றுக்கொள்ளும் போதுதான் உங்களுக்கு வரும். இல்ல மனுஷன் கடவுள் மனுஷனாக முடியாது, நாங்க மனுஷனை கடவுளாக்க மாட்டோம். எந்த யாரும் மனுஷனை கடவுளாக்குன்னு சொல்லவும் இல்லை, நீங்க மனுஷனை கடவுளாக ஏற்றுக்கொள்ளுன்னு சொல்லவும் இல்லை. வேதம் என்ன சொல்லுதுன்னா, நான் மனுஷனை என்னுடைய சாயலை படைத்தேன். இப்போ என்னுடைய சாயலை படைக்கும் போது நான் ஏன் நான் உங்களை மாதிரி தான் இருக்கேன் ஆக்சுவலாக. இப்போ உன்னை காப்பாத்துறதுக்கு உங்களை காப்பாத்துறதுக்கு நான் உங்களை மாதிரி தான் ஆகணும்னு சொல்லி வேதம் சொல்லும்போது நீங்க யார் தீர்மானம் பண்ணுவதற்கு இவர் இறைவன் இல்லைன்னு சொல்வதற்கு உங்களுக்கு என்ன அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு? முதல்ல நீங்க எந்த புக்கு வச்சுட்டு வாரீங்க? இது வந்து பாத்தீங்கன்னா கடவுள் தீர்க்கதரிசிகளால் யூதர்களுக்கு, இது யூத மதம், ஆபிரகாமின் மார்க்கம் சொல்றதை விட ஆபிரகாம் இறந்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த மதத்தை கொண்டு வந்தவர் அவருடைய மகன் ஈசாக்கு. ஈசாக்கு இறந்து போனாரு. அதுக்கப்புறம் அது யாக்கோபுக்கு போகுது. யாக்கோபு பேர் தான் இஸ்ரேல். அதன் கோத்திரத்து மூலம் வந்தவர் தான் மோசே. மோசே மூலமாக ஆண்டவர் ஸ்தாபிக்கிறார். அவர் லேவி கோத்திரத்தை சேர்ந்தவர் நினைக்கும் மோசே வந்து அவர் மூலமாக ஆண்டவர் ஸ்தாபிக்கிறார். அவர்களுக்கு தான் இந்த தேவனுடைய சட்டங்களும் திருத்தங்களும் சட்ட திருத்தங்களும் அந்த ஸ்டாட்டிடியூட்ஸ், கமாண்ட்மெண்ட்ஸ், அந்த லாஸ், அந்த எல்லா விஷயங்களும் அவங்களுக்கு தெரியும். அவர்கள் மூலமாக தான் வேதம் இறக்கப்படுகிறது. இதுதான் நம்மளுடைய பைபிள் இறைவன் பார்க்கலாம் ஆக்சுவலாக. அன்பு தேவஜனமே, நம்ம அடுத்த ஒரு எபிசோடில் நம்ம மறுபடியும் சந்திப்போம். இயேசு கிறிஸ்து தான் மெய்யான தேவன். அவரே இல்லை என்றால், அவர் இல்லை என்றால் நிச்சயமாக நீங்கள் இறைவன்ட்டு வந்து சேர முடியாது. அடுத்த தொடர் நம்ம மறுபடியும் பார்ப்போம். God bless you all. Thank you.